அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்காக, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி. கிருபையாக நீங்க கொடுத்த இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அப்பா அநேக நாட்களாக வருடங்களாக அப்பா ஆண்டவரே ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா அவர்கள் முயற்சி எடுத்தும் கூட ஆண்டவரே அது வாய்க்காதபடிக்கு ஆண்டவரே பல வருடங்களாக தடைபட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த தடைகளை எல்லாம் ஆண்டவரே என் தேவன் நீங்க நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஏசப்பா அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், வாடகை வீட்டுல இருக்கிறதுனால எத்தனையோ பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்ணோக்கி பாருங்கப்பா. உம்மிடத்தில் அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கின்ற இந்த ஜெபத்திற்கு என் தகப்பன் பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே ஒருவேளை அவர்கள் கைகளிலே பணம் வைத்து கொண்டு கூட கட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அது கை கூடி வராதபடிக்கு வாய்க்காதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் நீங்க நீக்கி போட்டு ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏசப்பா ஒரு நல்ல வீட்டை ஆண்டவரே இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பதற்கு ஆண்டவரே ஒரு வீட்டை நீங்க இவர்கள் கட்டி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள் என்று சொல்லி ஏசாயா அறுபத்தைஞ்சு இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்ட உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே நீங்க இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா தடைகளை நீக்கி போட்டு இந்த காரியங்களிலே நீங்க கை கூடி வர பண்ணுங்கப்பா, கை கூடி வர பண்ணுங்க. அவர்களுடைய கண்ணீருக்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே அவர்கள் சந்தோஷமாக வீடை கட்ட ஆரம்பிப்பதற்கு ஆண்டவரே நீங்க கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறையா. மனுஷ தயவுகளை தாங்க, நல்ல ஒரு என்ஜினியரை அவர்கள் கா பார்ப்பதற்கு கண்டு கொள்வதற்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு முதலிடம் கொடுத்து உம்மை கனம் பண்ணுவதற்கு ஜெபிப்பதற்கு நீங்க கிருபை தாங்க. எத்தனையோ ஆண்டவரே மா வருடங்களாக அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த மா வருடத்திலும் கூட அவர்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஏசப்பா எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தாரும் என்று சொல்லி கேட்டிருக்கலாம் ஆண்டவரே. ஏசப்பா இந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பத்திற்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே இவர்களுடைய தேவைகளை சந்தித்து கடன் இல்லாதபடிக்கு நல்ல ஒரு வீட்டை நீங்க கட்டி கொடுங்கப்பா. ஒருவேளை லேண்ட் அவர்களிடத்துல இருக்கலாம் ஆண்டவரே, கொஞ்சம் அமௌண்ட் இருக்கலாம், ஆனா ஆண்டவரே அதற்கு ஏற்றால் போல ஆண்டவரே கடன் இல்லாதபடிக்கு ஆண்டவரே நல்ல ஒரு வீட்டை இவர்களுக்கு நீங்க கட்டி கொடுங்கப்பா. நீங்க அந்த பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுங்க ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே வாடகை வீட்டுல இருக்கிறோம், சின்ன வீட்டுல இருக்கிறோம், வாடகை அதிகமா இருக்கு, ஆனால் எங்களால ஜெபிப்பதற்கு முடியல, ஜெபிப்பதற்கு தனி அறை இல்ல இப்படின்னு சொல்லி ஆண்டவரே உங்க சமூகத்துல கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவருடைய ஜெபத்திற்கு நீங்க அவருடைய கண்ணீருக்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே அப்பா உம்மோடு கூட பேசுவதற்கும் ஆண்டவரே ஒரு சின்ன ஜெப அறை அவர்கள் வீடுகள் கட்டும்போது ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க ஆலோசனைகளை கொடுத்து அதை கட்டும்படியான கிருபைகளை கொடுங்க. உம்மோடு கூட பேச, உம்முடைய பிரசன்னத்தை ஒரு உணர ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே நீங்க உம்முடைய வசனம் சொல்லுகிறதை அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா. அந்த அவர்களுக்கு கொடுக்க போகின்ற இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போகின்ற ஆண்டவர் இந்த புதிய வீட்டுக்காக நன்றி அப்பா. அவர்கள் அந்த கூடாரத்திலே அவர்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் என் தேவன் ஆண்டவரே மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே. அவர்கள் என்னென்ன ஜெபம் ஏறெடுக்கிறாங்களோ தேசத்திற்காக, குடும்பங்களுக்காக ஆண்டவரே, மற்ற மக்களுக்காக ஆண்டவரே பாரத்தோடு எந்தெந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் இந்த பிள்ளைகள் ஏறெடுக்கிறாங்களோ அத்தனை விண்ணப்பத்திற்கும் ஆண்டவரை நீங்க மறு உத்தரவு கொடுத்து அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே. அப்படியாக தகப்பனே நீங்க ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை பாராட்டுகிறதற்காக நன்றி. இத்தனை வருடங்களும் நாட்களும் இருந்த தடைகளை நீக்கி போட்டு என் தேவன் ஆண்டவரே அப்பா அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வீட்டை நீங்க கட்டி கொடுத்து கடன் இல்லாமல் கட்டி கொடுக்க போறதற்காக நன்றி. கர்த்தர் வீட்டை கட்டாராயில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்றிலே ஆண்டவரே கட்டுகிறவர்களால ஒன்றும் இல்லை ஆண்டவரே, என் தேவன் ஆண்டவரே நீங்க நின்று ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நீங்க என்ஜினியராக நீங்க இருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நீங்க சொல்லி கொடுத்து ஒவ்வொன்றையும் வாங்குவதற்கு ஒவ்வொரு பொருட்கள் வாங்குவதற்கு ஆண்டவரே எல்லாவற்றிலும் நீங்க ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க நடத்துங்க ஆண்டவரே. எந்த வகையிலும் கூட நான் வீட்டை கட்டினேன் அதனால் எனக்கு இத்தனை கடன் வந்து விட்டது என்று சொல்லி யாரும் சொல்லாதபடிக்கு அவர்களுக்கு இருக்கிற ஆண்டவரே வருமானத்தை வைத்து அவர்களுக்கு இருக்கின்ற கைகளிலே வைத்திருக்கின்ற அந்த சின்ன அமௌண்டை வைத்து ஆண்டவர் எந்த அளவுக்கு வீட்டை கட்ட முடியுமோ அதற்கு ஏற்றால் போல கட்டி ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதமாய் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க ஆண்டவரே இந்த வருடத்தில் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்ய போறதற்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. அப்படியாக நீங்க ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நீங்க அவர்கள் ஜெபித்த இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற எந்தெந்த பிள்ளைகள் ஜெபத்தை கேட்டார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய ஆண்டவரே கண்ணீரின் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்து இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஏசப்பா உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருடைய திட்டங்கள் எல்லாம் அபத்தமாக்கப்பட்டு போகட்டும். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.